வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது மிக மிக முக்கியமாக நம் உடல் இயக்க மாற்றத்திற்கு தேவையான பயிற்சிகளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு முறை நான் சொல்லும் போதும் நம் துயரத்திற்கு காரணமே நம்மிடம் உள்ள அறியாமை, இயலாமை என்று சொல்லும்போது, என்ன சார் திருப்பி திருப்பி அதே சொல்றீங்க சார் என்று சொல்லும்போது, இயலாமை என்று சொல்லும்போது அதை நாம் இரண்டாக பிரிக்கிறோம். ஒன்று மன இயலாமை, இரண்டாவது உடல் இயலாமை என்று பிரிக்கும்போது, அந்த உடல் இயலாமை என்று சொல்லும்போது அதை நாம் இரண்டாக பிரிக்கும்போது, உடல் இயக்க பயிற்சி இல்லாத நிலை, அதே சமயத்தில் உணவு பழக்கங்களில் நாம் தேவையற்ற சில காரியங்களை செய்து உடல் இயக்கத்தை நாம் கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை பற்றி நாம் தனியாக பார்ப்போம். இன்று நாம் பார்க்க இருப்பது உடல் உறுப்புகளின் இயக்கத்தை நாம் சில செயல்களை செய்து அற்புதமாக செயல்படும் தன்மையை உண்டாக்குவது எப்படி என்பதை பார்க்கும்போது, இது எக்ஸசைஸ் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எளிய உடற்பயிற்சிகள் என்று சொல்லப்பட்டது. காலையில் நாம் படுக்கையிலிருந்து எழுந்தவுடனே நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன செய்யணும்? அப்படியே சோம்பல் முறிக்கிற மாதிரி அப்பா அப்படின்லாம் செய்யணும். என்னடா ரெண்டு நெட்டி முறிக்கிறேன்னு நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க. ஆக அது என்ன செய்கிறோம்? ஆக கை கால்களிலே இரவு முழுவதும் ஒரு கையை தலைக்கு கீழே வைத்தோ அல்லது ஒரு சைடில் படுத்தோ ஏதோ ஒரு நிலையில் வைத்திருக்கும் போது அவைகளெல்லாம் ஒரு இறுக்க நிலையில் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக நாம் காலையில் எழுந்த உடனே உற்சாக உணர்வோடு உடல் இயக்கத்தில் உள்ள அத்தனை உறுப்புகளும் செயல்பட்டு நாம் நல்ல செயல்களை செய்து உற்சாகத்தோடு செய்து அதுவும் நமக்கும் மற்றவருக்கும் பலனாக இருக்கும்படி செய்ய வேண்டும் என்றாலே அந்த இறுக்கமுற்ற உறுப்புகளை தளர்வு செய்தல் என்பது மிக முக்கியம். இது சாதாரணமாக சோம்பல் முறித்தல் போல்தான். காலையில் படுக்கையிலிருந்து எந்திரிக்கும் போது சொல்லுவோம், படவான்னு எந்திரிக்கூடாது, சைடில் டேர்ன் பண்ணி எந்திரி. ஆக இடது பக்கமாக திரும்பி நீ எழுதல். ஆக யாராவது கூடும்போது கூட படக்குன்னு எந்திரிச்சோம்னா இந்த முதுகு தண்டிலே உள்ள இப்படி சடனாக கேன்டிலீவர் மாதிரி ஆக்ஷன் வரும்போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு குறைபாடோ அல்லது சில இயக்க மாறுதல்கள் இருந்தால் அதை வைத்து வலி ஏற்படுவதற்கோ அல்லது பெர்மனண்ட் டிசபிலிட்டி என்று ஏற்படுவதற்கோ வாய்ப்பு இருப்பதால் எழும்போது கூட இடது பக்கமாக பிறண்டு மேலே எழுதல் என்று சொல்வோம். ஆக நாம் எழும்போதே இன்றைக்கு நல்ல ஒரு உற்சாகத்தோடு எந்திரிக்கணும்னா காலையில் எழும்போதே நீ கண்ணை திறக்க முடியல சார், ஒரே ஒரு மாதிரி இருக்கு சார் என்று சொன்னாலே நீ நன்றாக இரவு தூங்க வேண்டும் என்பது மிக மிக அவசியம். தூக்கம் என்பது நமக்கு அவசியம் என்றால் அதை கூட நாம் சொல்லுவோம், it is a qualitative not quantitative என்று சொல்லுவோம். ஆக என்ன அர்த்தம்? தூக்கம் என்பது நான் 8 மணி நேரம் தூங்கினேன் என்று சொல்வதை விட 3 மணி நேரம் தூங்கினாலும் நீ அயர்ந்து நன்றாக உன் உடல் மன இயக்கத்தை அமைதிப்படுத்தி விட்டு தூங்குவது என்பது மிக முக்கியம் என்றால் குவாலிட்டேட்டிவ், நல்ல குவாலிட்டி, நல்ல செயல் செய்து அந்த தூக்கத்தையே நாம் நிம்மதியாக தூங்குதல் சொல்வார். நல்ல அயர்ந்து தூங்கி விட்டோம், கண் அயர்ந்தேன் என்று சொல்வது போல அந்த தூக்கத்திற்கு அவ்வளவு குவாலிட்டி இருக்கும்போது காலையில் எழும்போது நீ இன்றைக்கு அத்தனையும் செய்யும் தகுதி உள்ளவனாக, உறுப்புகளை பெற்றவனாக, இயக்கம் உள்ளவனாக இருப்பேன் என்று மனதிலே உறுதி செய்ய வேண்டும் என்றாலே அந்த இறுக்கமுற்ற உன் உடல் உறுப்புகளை தளர்வு செய்தல் என்பது மிக அவசியம். ஆக இந்த தளர்வை செய்வதற்காக நாம் இந்த பயிற்சி செய்யும் போது சாதாரணமாக எழுந்து சென்று வயிற்றை பூரா காலி பண்ணிருக்கணும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. எந்திரிச்சு எப்படி சோம்பல் பிடிக்கிறீர்களோ அதற்கு சமமானது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எழுந்த உடனே உங்கள் கைகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். கைகளை இப்படி பார்க்கும்போதே, என் கைகளை நான் பார்க்கும்போது எனக்கு என் மனதிற்கு தக்கபடி செயல்களை புரிந்து அற்புதமாக எனக்கும் மற்றவர்களுக்கும் அந்த பணி செய்யும் வாய்ப்பை பெற்ற கைகளாக இந்த கைகள் இருக்க வேண்டும். இன்றைக்கு முழுவதுமே என் உடல் உறுப்புகள் திறம்பட செயல்பட்டு நான் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை அந்த இறைசக்தி எனக்கு தருவதற்காக அற்புதமான உடல் இயக்கத்தை, உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் என்ற நினைவோடு நீங்கள் உங்கள் அந்த தினத்தை ஆரம்பிங்கள். ஆக முதலாவதாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது கையை நன்றாக நேராக நீட்டிக்கொள்கிறீர்கள். ஆக இந்த பயிற்சி செய்யும் போதே நீங்கள் கண்களை மூடலாம் அல்லது கண்கள் திறந்த நிலையிலே மனதை மூடிவிடுதல். மனதை மூடிவிடுதல் என்ற வேண்டாத எண்ணங்கள், இப்பொழுது பால்காரன் வந்து விடுவான், அவன் வந்து விடுவான், இந்த எண்ணங்கள்லாம் இல்லாமல் நான் அமைதியாக சில பயிற்சிகளை செய்து என் உடல் உறுப்புகள், இறுக்கமுற்ற உடல் உறுப்புகளை தளர்வு செய்து இன்றைக்கு முழுவதும் நான் நன்றாக செயல்பட்டு இருப்பதற்கான வழிமுறைகளுக்காக இந்த பயிற்சி செய்கிறேன் என்ற எண்ணத்தை மனதில் உருவாக்குகிறீர்கள். கைகளை நீட்டுகிறீர்கள், கையை விரல்களை மூடுகிறீர்கள், ஒரு இறுக்கம் தருகிறீர்கள்.
Release and open. கைகளை மூடுகிறீர்கள். ஒரு இறுக்கம், இறுக்கத்தை தளர்வு செய்தல், ரிலீஸ். இறுக்கம், இறுகிய நிலை, மெதுவாக தளர்ந்த நிலை, கையை விரித்தல். ஆக இந்த பயிற்சி, இது போன்ற பயிற்சி 1 2 3 4 5 என்ற நிலை போல ஒன்றொன்றாக செய்ய ஆரம்பிக்கிறீர்கள். ஓகே, இது முதலாவது பயிற்சியாக கையை சுருக்குதல், இறுக்குதல், தளர்வு செய்தல், விரித்தல். Okay, good. இரண்டாவது பயிற்சி, உங்கள் கைகள் நேராக நெஞ்சுக்கு நேராக, தோள்களுக்கு நேராக நீட்டி இருக்கிறீர்கள். கைகளை up, centre, down, centre, up, centre, down என்றதை ஒரு 10 முறை செய்யுங்கள். ஓகே, now இதே நிலையில் வைத்திருக்கிறீர்கள். இப்பொழுது இடது பக்கம் open, centre, close, close, open, close, centre, open, centre, close. ஆக இது ஒரு 10 முறை. ஆக ஒன்று ஒன்றும் 10 முறை 10 முறை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை செய்யும் போது, இதை காரியங்கள் செய்யும் போது என்ன செய்கிறீர்கள்? இந்த மூட்டுகள் முதலில் விரல்களுக்கு இப்படி பிடிக்கும் போது என்ன செய்யணும்? இந்த விரல்களில் உள்ள அந்த மடிப்புகளுக்கெல்லாம் தளர்வு தந்தீர்கள். இரண்டாவதாக இதை செய்யும் போது இந்த மணிக்கட்டுக்கு தளர்வு செய்தீர்கள். இந்த மணிக்கட்டிலே மட்டும் இன்னொரு செயல்பாடு, it can rotate, can be rotated, rotate in and out. உள்ளிருந்து வெளியாக, உள்ளிருந்து வெளியாக, உள்ளிருந்து வெளியாக, உள்ளிருந்து வெளியாக. இது ஒரு 10 முறை செய்துவிட்டு, 10 15 முறை செய்துவிட்டு வெளியிருந்து உள்ளாக, reverse. This we call this as a complementary. இப்படி செய்தால் இப்படி செய்தல், மாறி செய்தல், இப்படி செய்தால் இப்படி செய்தல். ஆக இந்த காம்ப்ளிமெண்ட் என்று சொல்வது ஒரு செயல் செய்யும் போது இடது பக்கம் என்றால் வலது பக்கம், வலது பக்கம் என்றால் இடது பக்கம் என்று. ஆக இப்பொழுது இப்படி செய்யும் போது இந்த மணிக்கட்டிலே அந்த ரொட்டேட்டிங் டைப் ரொட்டேஷனுக்காக உள்ள அந்த ஜாயின்ஸை நீங்கள் தளர்வு செய்து நன்றாக செயல்பட வைக்கிறீர்கள். ஆக உங்கள் எண்ணம் முழுவதும், சிந்தனை முழுவதும் தளர்வு செய்தல். ஆக இன்றைக்கு முழுவதும் நான் நன்றாக செயல்படுவதற்காக இறுக்கமுற்ற என் உடல் உறுப்புகளை தளர்வு செய்கிறேன் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். Yes, keep it like that. Okay, இப்போ அடுத்தபடியாக நீங்க என்ன செய்றீங்க? இந்த முழங்கை பாருங்க. இதுக்கு என்ன பண்ண போறீங்க? லைக் this, like this. இப்படி வெளியிருந்து உள்ளாக நான் வாங்குகிறேன், வெளியிருந்து உள்ளாக வாங்குகிறேன், வெளியிருந்து உள்ளாக வாங்குகிறேன். அதற்கு காம்ப்ளிமெண்ட் என்ன? உள்ளிருந்து வெளியாக வாங்குது. ஓகே, இது ஒரு 15 முறை என்றால் அது ஒரு 15 முறை. என்ன ஓட்டம் சரியாக ஓடிக்கொண்டே இருக்கு. இது அப்ப இந்த ஜாயிண்ட் நீங்கள் இது பண்ணிட்டீர்கள். அடுத்ததாக தோள்பட்டை. தோள்பட்டையில நீங்கள் நன்றாக உள்ளிருந்து வெளியாக, உள்ளிருந்து வெளியாக, உள்ளிருந்து வெளியாக, அதற்கடுத்து வெளியிருந்து உள்ளாக, ரொட்டேஷன் ஆப்போசிட். ஆக இது ஒரு 15 முறை, அது ஒரு 15 முறை. என்ன ஓட்டம் சரியாக முடியும். ஆக உங்கள் விரல்களிலே நுனிகளை தளர்வு செய்தீர்கள், இந்த இடத்தை தளர்வு செய்தீர்கள், மணிக்கட்டை தளர்வு செய்தீர்கள், முழங்கையை தளர்வு செய்தீர்கள், தோலை தளர்வு செய்து விட்டீர்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது நாம் கால்களிலே நீங்கள் எப்படி தளர்வு செய்தல் என்பதை பார்ப்போம். நான் சொல்வதை நன்றாக கவனிக்கிறீர்கள். கால்கள் இரண்டும் தரையிலே முழுமையாக அழுத்திய நிலையிலே இருப்பதை பார்க்கிறீர்கள். இப்பொழுது நான் பாருங்கள், ஒரு jump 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 jump, ஒரு காலை மாறி மாறி தூக்குதல். ஓகே. இரண்டாவதாக இரண்டு காலையும் சேர்த்து தூக்குதல். Up down up down up down. Okay, இது ஒரு 15 முறை. முதலில் தனியாக ஒவ்வொரு காலாக செய்தீர்கள். வலது இடது வலது மாறி செய்தீர்கள். அதற்கு அடுத்தபடியாக இரண்டு கால்களையும் சேர்ந்து அப் டவுன். ஓகே. ஆக இது முடித்த உடனே கால்களை நீங்கள் ரொட்டேஷன், இந்த ஜாயிண்ட்டுக்காக நீங்கள், சாரி, இந்த ஜாயிண்ட்டுக்காக பண்ணுறீங்க, இந்த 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 முட்டுக்கு. ஓகே. ஆக இந்த ரொட்டேஷன், அது இடது பக்கம் வலது பக்கம் மாறி. அதற்கு அடுத்தபடியாக இந்த காலில் ரொட்டேஷன், இடது பக்கம் வலது பக்கம். ஆக ரொட்டேஷன் கொடுத்துட்டீங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் மூட்டுகளில் கையை நல்லா வைத்துக்கொண்டு வெளியிருந்து உள்ளாக ரொட்டேஷன், வெளியிருந்து உள்ளாக, வெளியிருந்து உள்ளாக, அடுத்தபடி உள்ளிருந்து வெளியாக காம்ப்ளிமெண்ட். ஓகே, குட். 15 முறை 15 முறை. அடுத்ததாக ஹிப். அதற்கு முன்பு இந்த இடத்துல வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க, காலை நீங்கள் இப்பொழுது இந்த நல்ல காலை ஹிப்பில் கையை வச்சிருக்க பார்த்துக்கோங்க, காமிக்கிறேன். இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு கால்களை நாம் ஆட்டுதல். அதே போல் இந்த கையை இந்த ஹிப்பில் வச்சுட்டு இந்த காலை மாற்றி ஆட்டுறீங்க. ஓகே. ஆக இந்த இடத்துல ஹிப்பில் வந்து இந்த ஜாயிண்ட்டுக்கு அடுத்து இந்த ஜாயிண்ட்டை பார்த்தீங்க. இதை மட்டும் you have a rotary நன்றாக. ஓகே, இப்படி நல்லா பண்ணிட்டோம். Then this side rotation, இந்த சைடு. ஆக முடிந்து விட்டு ரைட் சைடு ரொட்டேஷன். ஏன்னா ஹிப்பில் வந்து ரொட்டேஷன் முக்கியம். நல்லா ஹிப் ஜாயிண்டில் நல்லா செய்தல் பாடு செய்தல், அதை வச்சு ரொட்டேஷன். குட். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து கழுத்து என்பதற்காக கழுத்தை பாருங்க. Right side centre, left side centre, right side centre, left side centre. Okay, இது போல ஒரு 15. Then up centre down Centre up, centre down, centre up, centre, ஒரு 15 முறை. இதற்கு அடுத்தபடியாக கழுத்தில் வந்து ரொட்டேஷன் அகைன் இப்படி நல்லா இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக சுற்றுங்க. நல்லா அப்படியே பால் மட்டும் உருளணும் அப்படி தலை. அதுக்கு விட்டு இடது இந்த சைடு. ஆக நாம் முதலில் விரல்கள், கைகள், கால் விரல்கள், கால்கள், இடுப்பு, தலை அத்தனையும் முடித்து விட்டோம். இப்போது நாம் கடைசியாக கண்களை மூடிய நிலையிலே இறைசக்தியை காலையிலிருந்து எழுந்தவுடனே என் உடம்பில் உள்ள இறுக்கங்கள் அத்தனையும் தளர்வுறச் செய்து என் உறுப்புகள் அத்தனையும் தனியாக நன்றாக செயல்படுவதற்காக அந்த தன்மையை செய்ததற்காக உட்கார்ந்து அமர்ந்த நிலையிலே செய்தேன். எனக்கு முழுமையாக ஒத்துழைப்பு தந்து எனக்கு உடல் உறுப்புகளை இந்த தளர்வு செய்ய உதவிய இறைசக்தியே உனக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி என்று வணக்கத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.